அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து ஜீவனஸ்தானமாகிய 10இல் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானமாகிய 11இல் நுழைகிறாருங்க. எனவே கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சியும் சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான மாற்றம் நிறைந்த ஒரு தருணமாக ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி மாற்றி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். சுகாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அதீத பலத்துடன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வது கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழாம் பார்வையாக 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி ஜென்மராசியில் அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு தருணமாக அமைகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். 19/1/2024 முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தலைவிரி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கிரன். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது சுக்கிரனினுடைய அமைப்பு தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது.
குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கிரனை மாற்றுகிறாருங்க. சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கிர யோகம் உருவாகுவது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக, புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்கிரனின் பார்வையில். எனவேதான் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நிலைத்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின், மேலும் குறிப்பாக சுக்கிர தசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார். சுக்கிர மகாதசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுக்கிரன் லாபத்தில் அமர்ந்திருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டு அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்வதோடு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். வீண் அலைச்சல்கள் குறையும். உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. ஏழரை சனியாகவும் ஜென்ம சனியாகவும் இருந்தாலும் கூட சொந்த வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை, மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறாருங்க சுக்கிரன். உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளை சிறப்பாக கையாண்டு அதிக லாபம் பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறார். இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிட்டதை விட நல்லபடியாக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தனித்து கும்பராசிக்காரர்கள் செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நிறைந்த லாபமும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உருவாகும் என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஐந்தாம் இடம் வலுப்படுவதால் பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகும். உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கலைத்துறை ரீதியான பணிகள் அமைய போகிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் மறைமுக தொல்லைகள் அனைத்தும் விலகும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவரும் வித்யாகாரணமாக இருக்கக்கூடிய புதனும் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலைச்சலும் சிரமமும் குறையும். திட்டமிட்டதை விட நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மூன்றில் குரு, லாபத்தில் சுக்கிரன். எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.